இந்த ஃபேமிலி அப்படின்னு பார்க்கும்பொழுது ஓகே, இந்த ப்ளூம்பர்க் நிறுவனம் வெளியிட்ட தகவலின்படி இந்த பத்து ஃபேமிலியில நம்ம பத்தாவது இடத்துல இருந்து வந்து பார்க்க போறோம். ஆஹ் பத்தாவது ஃபேமிலி எந்த ஃபேமிலினா தாம்சன் குடும்பம். இவங்களுடைய சொத்து மதிப்பு எண்பத்தி ஏழு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர். இவங்க கனடாவை சேர்ந்தவங்க. தாம்சன் ராய்டர்ஸ் இவங்களுடைய நிறுவனம் தான். ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தாம்சன் ராய்டர்ஸ் நிறுவனத்தின் சுமார் எழுபது வீதமான பங்குகள் இந்த குடும்பத்துக்கு தான் சொந்தமானது. கனடாவின் பணக்கார குடும்பமாக இது இருந்து வருகிறது. இவங்க வந்து பத்தாவது ஃபேமிலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்பதாவது குடும்பம் வந்து வேர்தைமர் குடும்பம். உங்க எல்லாருக்கும் தெரியும் இந்த சேனல் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, இந்த பெர்ஃப்யூம், அதுக்கப்புறம் வந்து இந்த ரிங்கு, அது இதெல்லாம் நிறைய இருக்கு. என்கிட்ட கூட ஒரு ரிங்கு இருக்கு அந்த இதோட, ரொம்ப வந்து பிராண்டட் ஆனது. அண்ட் எனக்கு என்னுடைய மதர் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி. நான் அப்படியே வச்சிருக்கேன். இந்த இருக்கிறது அதோட லோகோன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு இது. ஸோ இந்த சேனல் நிறுவனத்தினுடைய ஆம், அஹ், சொத்து மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டு பில்லியன் யூஎஸ்டி. அதாவது இவங்க வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இந்த வேர்தைமர் குடும்பம். ஆடம்பர பொருட்கள் அஹ் இவங்களுடைய துறை. இப்ப நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே வந்து மேக்கப் ஐட்டம் அது இது எல்லாம் தான் இவங்களுடைய இதுல இருக்கும். ஆலன் மற்றும் ஜெரார்ட் வேர்தைமர் ஆகியோர் ஷெ- ஷெனல் நிறுவனத்தை நடத்தி வருகின்றனர். இவர்கள் தங்களது தாத்தாவிடமிருந்து சொத்துக்களை பெற்றனர். அவங்களுடைய பரம்பரை பரம்பரையா இது வந்திருக்கு. இவங்க பிரான்ஸை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. எட்டாவது வந்து அம்பானி குடும்பம். இவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை சேர்ந்தவர் அம்பானி, உங்க எல்லாருக்கும் தெரியும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட தலைவர் தான் இவரு. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையின் உரிமையாளர் முகேஷ் அம்பானி. இவர் மும்பையில் இருபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் வசித்து வர்றாரு. அஹ் இவருடைய வீட்டினுடைய பேர் உங்களுக்கு தெரியும், ஆன்டிலியான்னு சொல்லுவாங்க. இதுதான் உலகின் மிக விலை உயர்ந்த தனிநபர் வாழக்கூடிய வீடாக கருதப்படுது. அம்பானி இருக்கிற வீடு தானா இந்த உலகத்திலேயே விலை உயர்ந்த தனிநபர் வாழக்கூடிய ஒரு வீடாக கருதப்படுதான். சோ அம்பானி குடும்பத்தினுடைய சொத்து மதிப்பு வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஆறு பில்லியன் ரூபாய். இவங்க எட்டாவது இடத்துல இருக்காங்க. ஏழாவது இடத்துல வந்து மார்ஸ் குடும்பம். இந்த மார்ஸ் சாக்லேட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த ஃபேமிலி தான் இந்த ஃபேமிலி. இவங்களுடைய சொத்து மதிப்பு நூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு பில்லியன் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அதாவது மார்ஸ் நிறுவனம் முக்கியமாக மில்கி வே மற்றும் ஸ்னீக்கர்ஸ் சாக்லேட்டுகளுக்கு பெயர் பெற்றது. இருப்பினும் இப்போது நிறுவனத்தின் வருவாயில் பாதிக்கும் மேற்பட்டவை செல்லப்பிராணி பராமரிப்பு தயாரிப்புகளில் இருந்து வருகின்றனன்னு சொல்றாங்க. அந்த அவங்களுடைய ப்ராடக்டை கொஞ்சம் குறைச்சிட்டு வேற ஒரு விஷயத்தை வந்து அந்த கம்பெனியின் கீழே வந்து இது பண்றாங்க. இவங்க ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடம் வந்து அல் சவுத் குடும்பம். இவங்களுடைய சொத்து மதிப்பு நூற்றி நாற்பது பில்லியன் யூஎஸ்டி. இவங்க சவுதி அரேபியாவை சேர்ந்தவங்க. சவுதி அரேபியாவின் இந்த அரச குடும்பத்தின் செல்வம் எண்ணெய் வியாபாரத்திலிருந்து வருகிறது. பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானிடம் மட்டுமே ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ உலகத்திலேயே பத்து பணக்கார குடும்பத்துல ஆறாவது இடத்துல இருக்காரு அஹ் அல் சவுத் குடும்பம் அஹ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாவது வந்து கோச் குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பு நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பில்லியன் யூஎஸ்டின்னு சொல்றாங்க. அமெரிக்காவை சேர்ந்தவர். இவங்களுடைய தொழில் என்னன்னா ஃப்ரெடரிக் சார்லஸ் டேவிட் மற்றும் வில்லியம் கோச் ஆகியோர் எண்ணெய் நிறுவனத்தை தங்கள் தந்தை பிரெட்டிடமிருந்து பெற்றனர். ஆனால் ஒரு பிரச்சனைக்கு பிறகு சார்லஸ் மற்றும் டேவிட் இருவருமே இந்த வணிகத்தை வந்து தொடர்ந்தனர். இவங்களும் எண்ணெய் நிறுவனம் தான் நடத்திட்டு வராங்க, அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அடுத்த நாலாவது குடும்பம் வந்து ஹெர்ம்ஸ் குடும்பம். ஆஹ் இவங்களுக்குடைய இவங்களுடைய சொத்து மதிப்பு நூற்றி எழுபது புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ்டின்னு சொல்றாங்க. பிரான்ஸை சேர்ந்தவங்க. இவங்களும் இந்த ஆடம்பர பொருட்களை வந்து ஆஹ் தயாரிக்கிற ஒரு நிறுவனமா வந்து வச்சிருக்காங்க. இந்த குடும்பத்தின் ஆறாவது தலைமுறை பிரான்ஸ் நாட்டில் ஆடம்பர ஃபேஷன் நிறுவனத்தை நடத்தி வருகிறது. இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் இருக்காங்க. அவர்களுள் ஆக்சல் டுமாஸ் இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக தலைவராக இருக்காருன்னு சொல்லப்படுது. அவருடைய புகைப்படம் வந்திருக்கு. சோ இவங்களுடைய சொத்து மதிப்பு வந்து நூற்றி எழுபது புள்ளி ஆறு பில்லியன், நான்காவது இடத்துல இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து உலகத்துல உள்ள பத்து பணக்கார குடும்பங்கள்ல மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது அல்தானி குடும்பம். இவங்களுடைய சொத்து மதிப்பு நூற்றி எழுபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது மில்லியன் யூஎஸ்டின்னு சொல்றாங்க. கட்டாரை சேர்ந்தவங்க. கட்டார் நாட்டின் ஆளும் வர்க்கத்தை சேர்ந்த அல்தானி குடும்பம் எண்ணெய் மற்றும் எரிவாயு வணிகங்களை செய்து வருகிறது. இந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய பதவிகளை வகிக்கின்றனர். கட்டாரினுடைய தலைவராக கூட ஆஹ் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். தானி குடும்பம் தான். அடுத்தது இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க அல் நஹ்யான் குடும்பம். இவங்களுடைய சொத்து மதிப்பு முன்னூற்றி இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது மில்லியன் யூஎஸ்டின்னு சொல்றாங்க. ஐக்கிய அரபு ராச்சியத்தை சேர்ந்தவங்க. இவங்களும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆளும் இந்த குடும்பம் எண்ணெய் வணிகம் மூலம் அதன் செல்வத்தை சேர்த்திருக்கு. இந்த குடும்பத்தை சேர்ந்த ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யான் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் அதிபராக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. சோ பத்து ஃபேமிலியில ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது துபாயை சேர்ந்த அல் நஹ்யான் ஃபேமிலின்னு சொல்லப்படுது. முதலாவது இடத்தை யார் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது வால்டன் குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு நானூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு பில்லியன் யூஎஸ்டின்னு சொல்றாங்க. அமெரிக்காவை சேர்ந்தவங்க. வால்மார்ட் நிறுவனத்தின் பங்குல சுமார் நாற்பத்தி ஆறு வீதம் வால்டன் குடும்பத்துக்கு சொந்தமானது. வால்மார்ட் நிறுவனத்தின் உரிமையாளரான சாம் வால்டன் தான் சேர்த்த செல்வத்தை தனது வாரிசுகளுக்கு பிரித்து கொடுத்தார். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு படி உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்கார குடும்பம் இந்த வால்டன் குடும்பம் தான். மொத்த சொத்து மதிப்பை பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு பில்லியன் ரூபாய்ன்னு சொல்லப்படுது. சோ இப்படி பார்க்கும் பொழுது.